காணாமல் போன மலேசிய விமானம் குறித்த விரிவான தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் சத்யபிரியா.
நன்றி ஆர்பி சரண்யா. 239 பயணிகளோட மார்ச் 8ஆம் தேதி மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து சீன தலைநகர் பெய்ஜிங் நோக்கி புறப்பட்ட MH370 காணாமல் போய் 9 நாட்களாகியும் எந்த தடயமும் இல்லாம மிகப்பெரிய மர்மமாவே நீடிக்கிறது. 8ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 12:41 மணிக்கு வழக்கமான எல்லா அடிப்படை சோதனைகளுக்கும் உட்படுத்தப்பட்டு அனுபவம் வாய்ந்த விமானிகளோடு 227 பயணிகளோடு கோலாலம்பூரிலிருந்து பெய்ஜிங் நோக்கி புறப்பட்டது MH370. கோலாலம்பூரிலிருந்து புறப்பட்ட சுமார் 2 மணி நேரத்துல மலேசிய கிழக்கு கடற்கரைக்கும் தென் வியட்நாம் பகுதிக்கும் இடையே பயணிக்கையில் கோலாலம்பூர் விமான கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டு பிறகு என்ன ஆனதுன்னே தெரியாம தடம் தெரியாம போயிருக்குது இந்த விமானம். கடைசியா ரேடார்ல பதிவான தகவலின்படி அந்த விமானம் கடல் மட்டத்திலிருந்து 35,000 கிலோமீட்டர் உயரத்துல பறந்து கொண்டிருந்ததுனும் தொடர்பு துண்டிக்கப்படுறதுக்கு முன்னாடி அந்த விமானம் மறுபடியும் தன்னுடைய பயண பாதை, அதாவது மலேசியா கோலாலம்பூரை நோக்கி திரும்பியதா சொல்லப்படுது. அதற்கு பிறகு சனிக்கிழமை காலை சுமார் 8:11 மணிக்கு, அதாவது திட்டமிட்டபடி எந்த அசம்பாவிதமும் இல்லாம பயணிச்சிருந்தா 8 மணிக்கு முன்பாகவே அந்த விமானம் பெய்ஜிங் அடைஞ்சிருக்கும். 8:11 மணிக்கு காணாம போன விமானத்திலிருந்து மலேசிய கட்டுப்பாட்டு அறைக்கு சிக்னல் கிடைச்சதாகவும் அந்த கிடைக்க பெற்ற சிக்னல் சேட்டலைட் டேட்டா விமானம் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்கிற வகையில இல்லைன்னும் மலேசிய அதிகாரிகள் சொல்றாங்க. காணாமல் போன விமானம் எங்கன்னு உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற நிலையில பல்வேறு விதமாக விசாரணைகள் நடைபெற்றுட்டு இருக்குது. முதல்ல பார்த்தா இயந்திர கோளாறு. MH370 Boeing 777 ரக விமானம், அதை பயன்படுத்தி இயங்குற ஒரு விமானம். சமீப காலங்கள்ல போயிங் விமானங்கள் அதிக அளவுல விபத்தை சந்திச்சுட்டு வர்றதை பார்க்க முடியுது. ஆனா இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை அப்படி ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறு இருந்திருந்தா அந்த தகவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கும். மிகவும் திட்டமிட்டு வேணும்னே தரை கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு ரொம்ப டெலிபரேட்டா துண்டிக்கப்பட்டிருக்கிறதாவும் அதிகாரிகள் சொல்றாங்க. அடுத்து அப்படி இருந்தா இது தீவிரவாதிகளுடைய செயலாங்கிறது அடுத்த கேள்வியா இருக்குது. தீவிரவாதிகளுடைய செயலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா அதிகாரிகள் சொல்றாங்க. ஏன்னா 4 பயணிகள் போலி பாஸ்போர்ட் மூலமா பயணித்ததா விசாரணை தகவல்கள் தெரிவிக்குது. ஒவ்வொரு பயணியுடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன், பயணி மட்டும் இல்லாம கிரவுண்ட் ஆபீஸ்ல இருந்த ஸ்டாஃப்ஸ் அப்புறம் பைலட்ஸ் இவர்களுடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனும் ரொம்ப தீவிரமா நடைபெற்று வருது. ஆனா தீவிரவாத செயலா இருந்தா இந்நேரத்திற்கு கிட்டத்தட்ட கடத்தப்பட்டு 9 நாட்களா இருக்குது. அவர்கள் கிட்ட இருந்து ஏதேனும் தகவல் வந்திருக்கும், ஏதேனும் டிமாண்ட்ஸ் வந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இத்தனை நாளாகியும் எந்த தகவலும் இல்லைங்கிறதுனால இந்த தேடுதலை இன்னும் தீவிரப்படுத்தி இருக்குது. இதுல விமானியுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. கடைசியா விமானம் கோலாலம்பூர் நோக்கியே மீண்டும் திரும்பிச்சுன்னு பார்த்தோம். அந்த பயண பாதை ப்ரீ ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருந்தது. அதாவது கோலாலம்பூரிலிருந்து விமானம் புறப்படுறதுக்கு முன்னாடியே மறுபடியும் இந்த பர்டிகுலர் இடத்துல இருந்து திரும்பி லெப்ட் டர்ன் எடுத்து வரணும் அப்படிங்கறது முன்னாடியே ப்ரீ ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருந்ததுன்னு அதிகாரிகள் சொல்றாங்க. அந்த விமானத்துடைய விமானி ஜஹரி அகமது ஷா வீட்டுல சோதனை செஞ்சு பார்த்ததுல அங்க விமானத்தின் மாதிரி கட்டுப்பாட்டு அறை, அதாவது சிமுலேஷன் கண்ட்ரோல் அவர் வீட்டுல இருந்திருக்குது. ஒரு விமானுடைய வீட்டுல கண்ட்ரோல் ரூம் சிமுலேஷன் இருக்கிறது சாதாரண விஷயம் தான் பரவலா எல்லா பைலட்ஸும் சொன்னாலும் இந்த விமானம் காணாம போன விவகாரத்துல இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறதுனால விமானியுடைய பங்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா தான் பார்க்கப்படுது. அடுத்ததா, ஆரம்பத்துல விமானம் காணாமல் போன பகுதியில தேடி வந்தும் எந்த பலனும் இதுவரை கிடைக்காம இருக்கிறதுனால இப்ப தேடுதல் பணி விரிவாக்கப்பட்டிருக்குது. இந்த தேடுதலை பொறுத்த வரைக்கும் எல்லா பாசிபிள் வாய்ப்புகளும் விசாரிக்கப்பட்டு தேடப்பட்டு முடிச்சாச்சு. இருக்கக்கூடிய வாய்ப்புகள்ல இப்ப எதுவும் இல்லைன்னு ஆனதற்கு அப்புறமா அசாதாரணமா ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்னு சொல்லப்படுற இதற்கெல்லாம் வாய்ப்பில்லை அப்படின்னு ஒதுக்கி வைக்கக்கூடிய சில விஷயங்களை லிஸ்ட் அவுட் பண்ணி அந்த விஷயங்களை பத்தின விசாரணை இனிமே தொடங்குறதுக்கு இருக்கு. உதாரணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட உயரத்திற்கு கீழ் விமானம் பறக்க நேரிட்டால் எதிர் திசையில தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 35,000 கிலோமீட்டர் உயரத்துல பறக்கக்கூடிய ஒரு விமானம் அதற்கு கீழே பறக்கும் நிலையில் அது எதிர் திசையில தள்ளப்படும் போது அதனுடைய டெஸ்டினேஷன் டுவர்ட்ஸ் பெய்ஜிங்கும் போது பிலிப்பைன்ஸ் போன்ற கடல் பகுதிகளிலையும் தேடுதல் விரிவுபடுத்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்ப அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. India, America, China, Australia, Pakistan, Afghanistan, Myanmar இப்படி 25 நாடுகள் இந்த தேடுதல் பணியில ஈடுபட்டிருக்குது. விமானத்தை கடத்தி அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதல் மாதிரி தீவிரவாத தாக்குதலுக்கு இந்த விமானம் பயன்படுத்துற எண்ணத்தோட கடத்தப்பட்டிருக்கலாம்னும் மத்திய ஆசிய பகுதியில விமானம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு சந்தேகப்படுது. ஆனா பாகிஸ்தான், இந்தியா இந்த மாதிரி நிலப்பரப்புக்குள்ள வரும்போது, சிவிலியன்ஸ் வசிக்கக்கூடிய ஏரியாக்குள்ள வரும்போது ரேடார்ல இந்த விமானத்துடைய போக்குவரத்து கண்காணிக்கப்பட்டிருக்கும்னும், ஒருவேளை இந்த விமானம் இந்த பகுதிகளில் பயணிச்சிருந்தா அது சிவிலியன்ஸ் ரேடார்ல கண்காணிக்கப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. அதனால இதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மின்ட்டு அதிகாரிகள் சொல்றாங்க. அடுத்து கடைசியா இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது, ஒரு பக்கம் மலேசிய அதிகாரிகள் சொல்றது டெலிபரேட்டா வேணும், அது விபத்தாக இருந்தாலும் சரி கடத்தப்பட்டிருந்தாலும் சரி டெலிபரேட்டா ஒருவரோ அல்லது சிலருடைய செயல்பாடுகள்னால இந்த விபத்து நடந்திருக்கலாம் அப்படின்னும், பொதுமக்கள் அதாவது உயிரிழந்திருக்கலாம் இல்லைன்னா கடத்தப்பட்டிருக்கலாம்னு எண்ணக்கூடிய அந்த மக்களுடைய குடும்பத்தினர் பொதுமக்கள் சொல்ற குற்றச்சாட்டு மலேசிய அரசாங்கம் உண்மையை மறைக்குது, ஒரு விமானம் மாயமாகி இருக்குது, பல நாட்களாகியும் எந்த விவரமும் தெரிய வரல, மலேசிய அரசு உண்மையை பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் காணாமல் போன விமானம் என்ன ஆனது அப்படிங்கிறது மர்மம் இன்னும் நீடிச்சிட்டு தான் இருக்கு.
சத்யபிரியா, காணாமல் போன விமானம் குறித்த உங்களுடைய பல தகவல்களுக்கும் விரிவான விளக்கங்களுக்கும் நன்றி.